முக்கிய செய்திகள். தேர்தல் ஆணையரை நள்ளிரவில் நியமிப்பதா ராகுல்? உச்சநீதிமன்றத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் நள்ளிரவில் அவசரமாக தேர்தல் ஆணையரை நியமித்தது ஏன் என்று ராகுல் காந்தி கேள்வி எழுப்பி உள்ளார். நீதிமன்ற விசாரணை நிலுவையில் இருக்க பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இரவோடு இரவாக புதிய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்திருப்பது அவ மரியாதைக்குரியது என்றும் காட்டமாக விமர்சித்துள்ளார். பெண் மருத்துவர் பலாத்காரம் சிறுவனுக்கு இருபது ஆண்டு சிறை. வேலூர் பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் சிறுவனுக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. நாலு பேருக்கு தலா இருபது ஆண்டு சிறை விதிக்கப்பட்ட நிலையில் அஞ்சாவது குற்றவாளியான சிறுவனுக்கும் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் காட்பாடியில் இரவில் நண்பருடன் ஆட்டோவில் சென்ற பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானார். இது குறித்து உங்கள் கருத்து? மூன்று லட்சத்தை வைத்து நூற்று ஐம்பது கோடி சம்பாதித்த டீக்கடை. வேலைக்கு செல்வதை வெறுத்து தொழில் தொடங்க விரும்பும் இளைஞர்கள் முதலில் சிந்திப்பது டீக்கடை வைப்பது தான். ஆனால் அதனை செயல்படுத்தி நூற்று ஐம்பது கோடி சம்பாதித்து அசத்திருக்கிறார் அனுபவ் துபே. தனது இருபத்தெட்டு வயதில் வெறும் மூன்று லட்சத்தை வைத்து இந்தூர் நகரில் சாய் சுட்டா பார் என்ற பெயரில் டீக்கடை தொடங்கினார். இன்று துபாய், ஓமன் உள்ளிட்ட நாடுகளில் சுமார் அறுநூறு கிளைகள் உள்ளன. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு மக்களே. மாரி செல்வராசுக்கு நோ சொன்ன ரஜினி. கடந்த சில ஆண்டுகளாகவே இளம் இயக்குனர்களுடன் இணைந்து ஹிட் படங்களை கொடுத்து கலக்கி வருகிறார் ரஜினிகாந்த். அந்த வகையில் மாரி செல்வராஜுடன் ரஜினி இணைவதாக பேச்சுக்கள் அடிபட்டு வந்த நிலையில் நடிக்க ரஜினி மறுத்து விட்டதாக தகவல் வெளியாகி உள்ளது. சர்ச்சையில் சிக்க விரும்பாததால் இந்த முடிவை அவர் எடுத்ததாக சொல்லப்படுகிறது.